இன்னைக்கு யாரும் இல்லாமல் அனாதையாக நிற்கிற குத்தி காட்டாதன்னு சொல்கிறேன். அன்னைக்கு எனக்கு எல்லாமே இருந்தாங்க மச்சான். நீ ஒருத்தன் இல்லாமல் அனாதையாக ஃபீல் பண்ண. நீ அவளுக்காக என்ன ஒதுக்குன, நான் நீ ஒருத்தன் இல்லாமல் எல்லாரையும் ஒதுக்கிட்டு அனாதையாக நிற்கிறேன் மச்சான். நம்ம எல்லாருமே பண்ணுற தப்பு அதான் மச்சான். நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காகவே வாழ்ந்துடுறோம். ஒரு நாள் அவங்களுக்கு நம்மளை பிடிக்காம போகும்போது தான் நம்மளுக்கு பிடிச்ச எத்தனை உறவுகளை இழந்திருக்கோன்னு தெரியுது. நான் நிறைய உறவுகளை இழந்துட்டேன் செல்வா. Here after I won't. கொஞ்ச நாள் தனியாக இரு, நீ கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது.